ஏவிஎம்னாலே தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம். ஸோ 1935லேருந்து இந்த நிறுவனம் வந்துட்டுருக்கு. ஸோ இதே ஃப்ளோர்ஸ், இதே இந்த ஏரியாக்கே ஃபுல்லாக என்னோடய சின்ன வயசுலேருந்து எல்லாம் ஒர்க்லாம் நான் பார்த்துருக்குறேன். எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கிறேன், எவ்வளோ நலன் கருதியான விஷயங்கள் சினிமாவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தமிழ் சினிமாவுக்கு வந்து AVM Saravanan சார் போனது வந்து ஒரு பெரிய லாஸ். ஸோ அவங்களோட ஆத்மா சாந்தி நல்லபடியாக அமையட்டும். அண்ட் எங்கள் அப்பாவும் அவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவர் பர்சனலாக இங்கே வர முடியல, ஏன்னா ஊரில் இல்லை. ஸோ எங்கள் ஹோல் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் சார்பாக, எங்களோட ஃபேமிலி சார்பாக எல்லாருமே இங்கே வந்திருக்கிறோம். ஸோ அவரோட ஆத்மா சாந்தி நல்லபடியாக அமையட்டும். Thank you.
உயரமான மனிதர், அதுக்கு மேலே உயர்ந்த உள்ளம். அவர் உறக்க பேச்சு நான் கேள்விப்பட்டதே இல்லை. பெரிய எனக்கு வாழ்க்கையில் கொடுப்பின அவர்கிட்ட பணியாற்றியிருக்கேன். அந்த பெரிய படத்தில் அவர் கூட வேலை பார்த்தது நினச்சி நினச்சி நிற்கும், இப்படி ஒரு காலம் வருமான்ட்டு. அவர் நிறைய பழைய விஷயங்களை சொல்லுவார், அது ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவார். அந்த படத்தை இப்படி நடந்தது, இந்த படத்தை அப்படி நடந்ததுன்னு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் சொன்னப்போ நம்ம அண்ணாந்து வாயை பார்ப்போம். இனிமேல் ஐயா அவங்க என் கூட பேசினது, அவங்க நடந்துக்கிறதெல்லாம் நினச்சி பார்த்தா நம்ம நிம்மதி தேடணும். அவர் டேபிளில் உட்காந்துட்டே இருப்பார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கவங்களுக்கு என்னென்ன விஷயம் தெரியுமோ அதை விட அவருக்கு அதிகமாக தெரியும். அது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அவர் டேபிளில் இருந்துட்டு என்ன படம், என்ன ஷாட்டு, எத்தனை டேக் ஓடுது எல்லாமே தெரிஞ்சிருப்பார். இப்படி ஒரு இந்த தொழில் மேலே அவ்வளோ பக்தி உள்ளவர். அவர் கூட பணியாற்றது தான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அவர் மரணத்தை நமக்கு வலிக்குது. இறைவன் அவருக்கு இறைவன் வேண்டிக்கிறோம். இந்த நல்ல ஆத்மாவுக்கு ஒரு அருமையான நிழல் தரணும், ஒரு ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் பொறுமையின் சின்னம் அப்படின்னு சொன்னோம்னா அது சரவணன் சார் முக்கியமான ஆளாக சொல்லணும். சத்தம் போட்டு சிரித்து கூட நான் வந்து பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பார்.
கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற அளவுக்கு பவித்திரமாக சினிமா தொழிலை வந்து அவர் ரொம்ப நேசிச்சிருந்தவர். நான் முந்தானை முடிச்சு கதையை எந்த பேப்பரை பேனாமல் இல்லாமல் ஃபுல்லாக டெஸ்ட் வச்சு சொன்னதை வந்து அவ்வளோ ரசித்து கேட்டார். அது எந்த பேட்டியாக இருந்தாலும் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அதை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருப்பார். அது அவர் ரசித்ததை விட அவர் வந்து அவங்க அப்பா பெரியவர், அவர் இருந்து அதை கேட்குறதுக்கு கேட்டிருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் ரொம்ப பெரிய ஏக்கமாகவே சொல்லிக்கிட்டு இருப்பார். ஸோ என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நிறையா சுக துக்கங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அவர் தோள் கொடுத்து நின்று இருக்கார். நான் இந்த படம் எடுக்கும்போது அந்த ஏவிஎம் சகோதரர்கள் அவங்க 3 பேர்த்துக்கிட்டையும் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்க கேரக்டரு, அவங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மரியாதை, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவர் பெரியவர் எந்த அளவுக்கு ஒரு குடும்ப தலைவனாக இருந்து இவங்களெல்லாம் இவ்வளோ பொறுப்போடு வளர்த்திருக்காரு அப்படின்னு அவர் மேலே மிகப்பெரிய ஒரு மரியாதை எனக்கு வந்தது. அவர் சந்திக்க முடியலைங்கிறது பெரிய ஆதங்கமாக இருந்தது. ஸோ எல்லாத்துக்கும் வர்றது சரவணன் சாருக்கு வந்திருக்கு. சினிமா இருக்கிற வரைக்கும் சினிமா சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே என்றைக்கும் தினம் ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இவங்களை வந்து உதாரணம் சொல்லி முன்னுதாரணமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ சரவணன் சார் அவர் குடும்பத்தாருக்கும் சொந்த பந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
தமிழ் சினிமாவின் ஒரு உலக பேரடையாளம் ஏவிஎம் நிறுவனம். ஐயா மெய்யப்ப செட்டியார் அவர்கள் 1934 காரைக்குடியில் தன்னுடைய திரை வாழ்க்கையை தொடங்கி சரஸ்வதி ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற ஒரு இசைவட்டு நிறுவனத்தை உருவாக்கி, அங்கேயே காரைக்குடி செட்டிநாடு ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோவை உருவாக்கி, அல்லி அர்ஜுனாங்கிற ஒரு திரைப்படத்தை தொடங்கி, அதுக்கப்புறம் 1945களுக்கு பிறகு சென்னைக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்பட நகரத்தை உருவாக்கி, ஏவிஎம் ஸ்டுடியோங்கிற நகரத்தை உருவாக்கி நூற்றுக்கணக்கான படங்களை எடுத்து அந்த படங்கள்லாம் தமிழ் சினிமாவினுடைய பேரடையாளமாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழிகள்லையும் படைப்பு செஞ்சு அவருக்கு ஒரு பெரும் துணையாக ஐயா AVM Saravanan அவர்கள் அவரோட இணைஞ்சு இன்னைக்கு இருக்கிற ரஜினி, கமல், விஜய் அத்தனை பேரையும் சூர்யா வரைக்கும் படைப்புகள் செஞ்சு அவர்கள் ஒரு கட்டத்தில் திரைப்படத்தை நிறுத்தினதும் இந்த ஸ்டுடியோக்கள் மாறினதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு பேரழிவு அது. அதாவது இன்னைக்கு ஒரு மூத்த கலைஞனாக ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக இருந்து அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காரு. எண்ணற்ற இந்தியாவில் இருக்கிற திரை நட்சத்திரங்கள் இங்கேருந்து உருவாகினாங்க. எத்தனை பேர் உருவானாங்கிறது ஒரு பெரிய வரலாறு. ஆனால் என்னை போன்ற சாமானியர்களும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஏவிஎம்ல தான் இந்த திரை மூச்சோட தொடங்கணும் அப்படிங்கிறதான். 89, 90கள்லாம் நாங்கள் சினிமாவுக்கு வரும்போது ஏவிஎம்முக்குள்ளே வர முடியாது. ஒரு பெண்டகன் எப்படியோ, ஒரு இராணுவ முகாம் எப்படியோ அப்படி 4 செக் போஸ்ட் இருக்கும். இன்றைக்கெல்லாம் எல்லா வாகனமும் இந்த பக்கம் போகுது. அன்னைக்கெல்லாம் உள்ளே வரணும்னா நீங்கள் எத்தனை பொய் சொன்னாலும் யாரோட சேர்ந்து வந்தாலும் பல விசாரணைக்கு அப்புறம் முதல் கேட்டு, ரெண்டாவது கேட்டு, மூணாவது கேட்டுக்கு அப்புறம் ரெண்டாவது கேட்டு மூணாவது கேட்டுக்கு வர முடியாது. அப்போ இதுக்குள்ளேயே வர முடியலையே, சினிமா என்ன நடக்குதுன்னு பார்க்கவே வர முடியலையேன்னு சொல்லிட்டு எங்களை போன்றவரெல்லாம் இங்கே ஏவிஎம்முக்குள்ள வேலைக்கு சேர்ந்து இங்கே வர்ற இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் இவங்களெல்லாம் போய் போய் பார்த்து தான் நான்லாம் இந்த நிறுவனத்தில் 450 ரூபாய்க்கு வேலைக்கு சேர்ந்து தான் இன்னைக்கு திரைத்துறையில் படையாண்ட மாவீரா வரைக்கும் படைப்பு செஞ்சால் இவங்க கொடுத்த அந்த சம்பளத்தில் சாப்பிட்டு தான் அல்லது இந்த திரை விலாசத்தில் தான் தொடங்கினது. அப்படிப்பட்ட ஒரு பெருநிறுவனம் இந்த நிறுவனம். இன்னைக்கு AVM Saravanan அவர்கள் இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் இந்த நிறுவனமும் இந்த இடமும் மறுபடியும் மறுபடியும் தழைத்தோங்கணும். ஒரு பேரடையாளமான ஐயா AVM Saravanan அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் அஞ்சலியும் ஆழ்ந்த இரங்கலும்.
ஜென்டில்மேன் பூஜை அப்போது சரவணன் சார் வந்திருந்தாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கினேன். நல்லா வரணும்னு ப்ளெஸ் பண்ணாங்க. எல்லா டைரக்டர்ஸுக்குமே வந்து ஏவிஎம்மில் படம் பண்ணணுங்கிறது ஒரு பெரிய கனவு. என்னுடைய கனவு அது. அது சிவாஜியில் நிறைவேறுச்சு. அதுக்கு சரவணன் சாருக்கு நான் நன்றி சொல்லணும். கதையை கேட்டுட்டு நல்லா இருக்குது, நல்லா ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்குது, காமெடி இருக்குது, மெசேஜ் இருக்குது, படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படின்னு கதை கேட்டவுடனே அவங்க ஜட்ஜ் பண்ணாங்க. அவங்க ஜட்ஜ்மெண்ட்டு, கால்குலேஷன், பிளானிங் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாங் செட்லாம் வந்தாங்க, பார்த்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
மெயினாக லைக் ஒரு படம் முடியணும், அப்படியே கண்டினியூவாக ஷூட் பண்ணி படத்தை முடிக்கணும். அதுக்கு என்னென்ன எஃபர்ட்ஸ் போடணுமோ அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக போடுவாங்க. அதான் அவங்களுடைய வெற்றி. அது மட்டும் இல்லை, லைக் படம் முடிஞ்சு பல வருஷம் கழித்து திடீர்னு ஒரு செக் வருது. என்னென்னு பார்த்தா கனடாவில் ஏதோ சிவாஜி கொடுத்த ரைட்ஸு, அதில் டைரக்டராக எனக்கு வர வேண்டிய ஷேரை வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அது ரொம்ப ரேர் குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி. சரவணன் சார் ஃபேமிலிக்கு என்னோடய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Subscribe to Oneindia and never miss an update.